ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கருப்பு கவுனி அரிசி வச்சு தோசை சுட போகிறோம். நான் நைட்டே இதை ஊற வச்சுட்டேன். ஒரு கால் கிலோ மட்டும் எடுத்து கருப்பு கவுனி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு மூணு டைம் அலாசிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து அது கூட உளுந்தெல்லாம் ஊற வைக்கல, அப்படி வீட்டில் ஆட்டின இட்லி அரிசி மாவுலேயே மிக்ஸ் பண்ணி சுட போகிறேன். பாரு, இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நைஸாக அரைச்ச கருப்பு கவுனி அரிசியை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. வீட்டில் இருக்க தோசை மாவு இருக்குல்லங்க, அதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு உடனே தோசை ஊற்ற போகிறேன். இது வந்து நம்ம டெய்லியும் நம்ம ஏதோ ஒரு தானிய அரிசி ஊற வச்சுங்க நம்ம சுட்டுக்கலாம். காலையில் தான் இப்போ நான் காலையத்துக்கு சுட போகிறேன். இப்போ தோசையை நல்லா லேசாகவும் நல்லா மொறு மொறுனாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். நீங்கள் தோசையாக ஊற்றுறனா ஊற்றிக்கலாம், இல்லை மொ மொத்தமாக ஊத்தாப்ப மாதிரி ஊற்றிக்கிறனா ஊற்றிக்கலாம். வேணால் வெங்காயம் கொஞ்சம் மேலே தூவி விட்டு சுடுறனாலும் சுட்டுக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைகளுக்கும் காலையில் கொடுத்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் போதும், ரொம்ப உடம்புக்கு சத்து. கருப்பு கவுனி அரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டே நம்ம ஊற வச்சு அரிசி உளுந்தெல்லாம் ஒன்றா ஊற வைக்கிறதுக்கு இப்படி ஊற வச்சு சுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், தோசை நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வருது. இது கூட வந்து நான் வெறும் தேங்காய் சட்னி மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி மட்டும் இருந்தாலே செம காம்பினேஷனாக இருக்கும். நல்லா பாருங்கள், தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். தனியாக அரிசி உளுந்து எதுவும் ஊற வைக்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி வீட்டில் அரைச்ச தோசை மாவு இருந்தால் அதுலேயே அரைச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சுட்டிங்கன்னா கருப்பு கவுனி அரிசி தோசை ரெடி. Thank.